சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள ஆலத்துப்பட்டி கிராமம். இங்குள்ள ஆழத்துப்பட்டி கம்மாய்க்கு தண்ணீர் வரும் வரத்து கால்வாயை அப்பகுதியில் உள்ள ஒரு நபர் மூடிவிட்டு அந்த இடத்தில் பிளாட் போட்டு உள்ளதாகவும் வரத்து கால்வாயை வேறு வழியாக திருப்பிவிட்டுள்ளதாகவும் கூறி அப்பகுதி கிராம மக்கள் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடியை சந்தித்து மனு அளித்தனர். இந்நிலையில் ஆழத்துப்பட்டி கிராம மக்கள் ஆத்தங்குடி ஆழத்துப்பட்டி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்கு வந்த குன்றக்குடி காவல்துறையினர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் உதவி வட்டாட்சியர் ஆகியோர் கிராம மக்களிடம் மனையிடங்கள் பிரிக்கப்பட்ட இடத்தை அளந்து வரத்து கால்வாய் இருந்த இடத்தில் வரத்து கால்வாய் அமைக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இது குறித்து கிராம மக்கள் கூறும் பொழுது, எங்கள் கிராம ஆழத்துப்பட்டி கம்மைக்கு செல்லும் வரத்து கால்வாய் அனைத்தும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் வரத்து கால்வாயில் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக அரசு கவனம் செலுத்தி கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
நம்ம நடவடிக்கைக்கு போகணும். அதுக்கு நேரடியாக நம்ம பேசப்படாது மாப்பிள்ள.
பாலிமர் வந்திருக்காங்களா?
அவர் தான் பாதி, அவர் தான் எல்லாமே.
நீங்க
குமுதம் டிவின்னு சொல்லிட்டு.
ஆபீசர் திருச்சி ஐயோ போய் அந்த அவன் திருச்சி ஐயோ போய் உங்க மாதிரி யாரு அவ்வளவு பேருக்கு திருச்சி நிறைய மட்டும் என்னென்ன பண்ணிருக்கீங்க? இருக்குன்னு சொன்னீங்க. நீங்க வச்சிருக்கீங்க காலையா இருக்கிற இல்ல கலந்தவரை வர சொல்லுங்க. மாறிய போனா வர சொல்லுங்க அவரை.
யாரு அவரு? இல்ல, சர்வேர் வந்துடுறேன்.
இது மட்டும் எங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆலத்துப்பட்டி முன்னாள் பிரசிடென்ட் பாரதி பேசுகிறேன். இங்கே வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் ஆல அரவணப்பட்டி குரூப்பு ஆலத்துப்பட்டி சேர்ந்த இங்கே விவசாயத்தை நம்பியிருக்கிற எங்களுடைய நிலங்களை ஏறத்தாழ கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ஏக்கர் இடத்த ரியல் எஸ்டேட்காரங்க உள்ளூரில் ஒரு சில பேரும் சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க இந்த தண்ணி நீர்வரத்து கால்வாயை அடைப்பு பண்ணி இந்த விவசாயத்துக்கு வரவிடாமல் தடுத்து அதனால் விவசாயம் ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருக்கு இருக்குது. இதில் கிட்டத்தட்ட இந்த விவசாயத்தை பாதிக்குது. இந்த ஏறத்தாழ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பம் இந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறோம்.
தலைமுறை தலைமுறையாக இந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த ஆக்கிரமிப்பை வந்து எடுக்கலைன்னு நாங்களும் அதிகாரிகிட்ட மனு கொடுத்துருக்குறோம். இதை வந்து எடுத்து இது சீர் பண்ணலைன்னா எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வந்து ரெவன்யூவில் இப்போ கொடுத்துருக்குறோம். அடுத்த கட்ட ந நடவடிக்கை நாங்கள் பசுமறியல் பண்ணப்படும். மாநில அளவுலையும் எங்களுடைய விவசாய ஒருங்கிணைப்பு குழுவை நாங்கள் சந்தித்து முதலமைச்சரையும் சந்தித்து அதுக்கான ஏற்பாடை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதனால் எல்லாரும் தயவு செய்து விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்குற இந்த காலத்தில் விவசாயத்தை நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணதை அவங்களை ஆக்கிரமிப்புகளை அகற்றி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நாங்கள் இதன் மூலம் இந்த ஆலத்துப்பட்டி ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். விவசாய அசித் படத்தில் வந்து அத்திப்பட்டியை காணுங்கிற மாதிரி கல்லல் பிளாக்கில் வந்து ஆலத்துப்பட்டியை காணுங்கிற தேடும் நிலைமை வந்துடும். அதனால் இப்போ வந்து இந்த நூற்றி ஐம்பது ஏக்கரை எடுத்தவங்க அடுத்து நூறு ஏக்கர் நஞ்சை நிலமான ஆழத்து வயல் இருக்குது, அதையும் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நாங்கள் இந்த விவசாயத்தையும் நம்ப முடியாது, எங்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கும். அதனால் தயவு செய்து அதிகாரிகள் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நீர்நிலைகளை அகற்றி இந்த ரியல் எஸ்டேட்காரர்களுடைய ஆக்கிரமிப்பை அகற்றி எங்களுக்கு எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை விவசாயத்தை நம்பி பிழைக்கிற எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டணுங்கிறத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலத்துப்பட்டி ஊர் சார்பாக நன்றி, வணக்கம்.